நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் சென்னை மாவட்டத்தில் திருவான்மியூரில் உள்ள மருந்தீஸ்வரர் திருக்கோவிலோட வரலாறு தாங்க பார்க்க இருக்கிறோம். இந்த கோவில் சுமார் 1000 வருடங்களுக்கும் பழமையானது. இங்கு மூலவரா மருந்தீஸ்வரர் உள்ளார். உற்சவர் தியாகராஜர், அம்மன் திரிபுர சுந்தரி, தலவிருட்சமாக வன்னி மரமும் தீர்த்தம் பஞ்ச தீர்த்தமாகவும் உள்ளது. வாங்க இப்போ இந்த கோவிலோட வரலாறை பார்க்கலாம். வசிஷ்ட முனிவர் செய்த சிவ பூஜைக்காக இந்திரன் தன்னிடம் இருந்த காமதேனுவை அவருடன் அனுப்பி வைத்தான். பூஜை நேரத்தில் காமதேனு பால் சுரக்காமல் தாமதம் செய்யவே கோபம் கொண்ட முனிவர் அதனை புனித தன்மை இழந்து காட்டு பசுவாக மாறும்படி சபித்து விட்டார். கலங்கிய காமதேனு தனக்கு விமோசனம் கேட்க இத்தலத்தில் வன்னி மரத்தடியில் சுயம்பு லிங்கமாக உள்ள சிவனை வணங்கினால் விமோசனம் உண்டு என்றார். அதன்படி இங்கு வந்த காமதேனு சுயம்புவாய் இருந்த சிவன் மீது தினசரி பால் சுரந்து விமோசனம் பெற்றது. இதனால் இங்குள்ள இறைவன் பால் வண்ணநாதர் என்றும் அழைக்கப்படுகிறார். கொள்ளைக்காரராக இருந்த வால்மீகி திருந்திட எண்ணம் கொண்டு இங்குள்ள சிவனை வணங்கி வந்தார். ஒரு முறை அவர் சிவனை தரிசிக்க வந்தபோது அவரை கண்டு பயந்த காமதேனு ஓடியது. அப்போது இங்கிருந்த லிங்கத்தை அறியாமல் மிதித்ததில் சுவாமியின் மேனியில் தடம் பதிந்தது. இன்றும் கூட சுவாமியின் தலையிலும் மார்பிலும் பசு மிதித்த தடம் இருக்கிறது. தன்னை வணங்கி திருந்திய வால்மீகிக்கு சிவன் வன்னி மரத்தின் அடியில் காட்சி தந்தார். அப்போது வால்மீகி இறைவனிடம் வேண்டியதற்கேற்ப அவரது பெயரிலேயே இத்தலம் விளங்குகிறது. பிரகாரத்தில் அகத்தியர் வால்மீகிக்கு சிவன் காட்சி தந்த வன்னி மரம் உள்ளது. இவ்விடத்தில் பங்குனி பிரமோற்சவம் போது அகத்தியருக்கு காட்சி தந்த வைபவ நிகழ்ச்சி நடக்கிறது. நடராஜர் அருணகிரியால் பாடல் பெற்ற முத்துக்குமரர், 3 சக்தி விநாயகர்கள், 108 சிவலிங்கங்கள், பஞ்சலிங்கங்கள் தனித்தனி சன்னதியில் உள்ளது. தினசரி அதிகாலையில் கோபுர பூஜை செய்யப்பட்ட பின்பே சுவாமிக்கு அபிஷேகம் நடக்கிறது. சுவாமிக்கு வான்மிகிநாதர், வேதபுரீஸ்வரர், அமுதீஸ்வரர், பால்வண்ணநாதர் என்ற பெயர்களும் உள்ளது. அகத்திய முனிவர் இங்கு வந்து சுவாமியை வணங்கி தவம் செய்தார். அவருக்கு வன்னி மரத்தடியில் காட்சி தந்த சிவன் உலகில் தோன்றியுள்ள நோய்களுக்கு உண்டான மருந்துகளை குறித்தும் மூலிகைகளின் தன்மைகள் குறித்தும் உபதேசம் செய்தார். எனவே இத்தலத்து ஈசன் மருந்தீஸ்வரர் எனப்படுகிறார். அபயதீஸ்வரர் எனும் பக்தர் ஒருவர் சுவாமியை வழிபட வந்தபோது கடுமழை பெய்ததால் வெள்ளப்பெருக்கு ஏற்படவே அவரால் நீரை கடந்து சுவாமியை காண முடியவில்லை. அவர் சுவாமிக்கு பின்புறம் இருந்ததால் சுவாமியின் முதுகு பகுதியை மட்டுமே தரிசனம் செய்ய முடிந்தது. கொண்ட அவர், சிவனே, உன் முகம் கண்டு தரிசனம் செய்ய அருள் செய்ய மாட்டாயா என வேண்டினார். அவருக்காக சிவன் மேற்கே திரும்பி காட்சி தந்தார். இதனால் இங்கு சிவன் மட்டும் மேற்கு நோக்கி காட்சி தருகிறார். அம்பாள் சுவாமிக்கு பின்புறமாக தெற்கு நோக்கியும், முருகன், விநாயகர் ஆகியோர் கிழக்கு நோக்கியும் காட்சி தருகின்றனர். இத்தல விநாயகரின் திருநாமம் விக்னேஸ்வரர். ராஜகோபுரம் 5 நிலை உடையது. நெய்வேத்தியம் பொங்கல் படைக்கப்படுகிறது. மூலவரின் விமானம் மூலவரின் விமானம் சதுர்வஸ்தம் என்ற அமைப்பில் கட்டப்பட்டுள்ளது. இங்கு திருவிழாவாக பங்குனி பிரம்மோற்சவம், சிவராத்திரி, விநாயகர் சதுர்த்தி, கந்த சஷ்டி, பௌர்ணமி, கிருத்திகை பிரார்த்தனைகள் நடைபெற்று வருகிறது. சுவாமிக்கு பாலாபிஷேகம் செய்து வணங்கி விபூதி பிரசாதம் உண்டால் தீராத நோய்களும் பாவங்களும் தீரும். சிவன் காட்சி தந்த வன்னி மரத்தை சுற்றி வணங்கிட முக்தி கிடைக்கும் என்பது நம்பிக்கை. இங்கு நேர்த்தி கடனாக சிவனுக்கும் அம்மனுக்கும் புத்தாடை அணிவித்து வணங்குதல் வழக்கமாக இருந்து வருகிறது. இக்கோவில் சென்னை திருவான்மியூரிலிருந்து கிழக்கு கடற்கரை சாலையில் கோவில் அமைந்துள்ளது. திருவான்மியூரில் உள்ள மருந்தீஸ்வரர் கோவிலின் வரலாறாகும்.